டேபிள் ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Pink colour, yellow colour, orange கலர்னு நிறைய கலர்ஸில் வந்து இருக்கும். ஒரு அடுக்கும் இருக்கும், நிறைய அடுக்குலேயும் இருக்கும். அந்த டேபிள் ரோஸோட சீடு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி பூ காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கூடை மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ஃபுல்லாக சீட்ஸ் வந்து ஃபில்லாகி இருக்கும். பட் அதுவே நேச்சுரலாக ஸ்ப்ரெட் ஆகும்போது அழகாக வளரும். நான் இது வரைக்கும் எடுத்து வளர்த்தது கிடையாது. பட் ஒரு அதிசயத்தை பார்த்தேன். அதை நான் வந்து வீடியோவாக போடணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இது வந்து சீட்ஸ், இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக சீட்ஸ் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், மைன்யூட்டாக இருக்கும். இதுதான் இதோட சீட்ஸு. இந்த சீட்ஸ் எப்படியோ மலையில் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. ஸ்ப்ரெட் ஆகி அந்த பாருங்கள், அந்த டைல்ஸ் நம்ம மேலே தரவோடு போட்டிருப்போம்ல டெரஸில், அந்த இடத்துல லைட்டாக மண் இருந்திருக்கு. அந்த இடத்துல விதை வந்து முளைச்சிருக்கு. ஸோ இந்த செடியை பார்த்தோன்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. விதையில இருந்தும் இது வந்து வளருது. நம்ம எப்போவுமே ஒரு சின்ன கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்ப்போம். ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி காஞ்ச அந்த பூக்கள் எடுத்துகிட்டு வந்தாலே அதே